இன்றைக்கி நாம் இந்த அகத்திப்பூ வச்சு தான் ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்காக நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் உள்ள தண்ணியெல்லாம் மாற்றிட்டு தான் நம்ம இது ஃப்ரை பண்ணணும். பாருங்கள், இதுக்குள்ளே இருக்கக்கூடியது நம்ம வந்து சாதாரணமாக எல்லா ரெசிபி பண்ணும்போது இதை வந்து ரிமூவ் பண்ணிடுவோம். ஆனால் இப்போ எப்படி நம்ம ஃப்ரை பண்ணும்போது அது இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதுக்காக நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கப்பு கடலை மாவு சேர்க்குறேன். 1/4 கப்பு அரிசி மாவு. ஏது அரிசி மாவுனாலும் பிரச்சனை இல்லை, இடியாப்பத்துக்கு வாங்குறதானாலும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அப்புறம் 2 பிஞ்சு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். சோடா உப்புன்னு சொல்லுவோமே அந்த எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் தேவையான சால்ட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து நான் ஆயில் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இப்போ ஆயில் சூடாகிடுச்சு. இப்போ ஒரு பூவை எடுத்து அந்த மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் போட்டுடலாம். எல்லா இடமும் அந்த மாவு வந்து அந்த பூவில் கவர் ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி போட்டுருங்க. நான் இப்போ இவ்வளோ எண்ணெய் விட்டுருக்கனால 3 எண்ணெய் தான் போட போகிறேன். சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும், பூ ஆச்சு அதனால் சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். இந்த பூ வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. பூவும் அதே மாதிரி இந்த அகத்தி கீரையும் அகத்தி பூவெல்லாம் ரொம்ப நல்லது. நம்ம இப்போ ஃப்ரை பண்ணுறோம், அவ்வளோதான். இப்போ வந்து கொஞ்சம் பபிள்ஸ் எல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுடலாம். ரெண்டு சைடும் நல்லா செவந்து நல்லா ஃப்ரை ஆகணும். பாருங்கள், பபிள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு. நம்ம இப்போ எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். அடுத்த பேட்சும் இதே மாதிரி தான் போட்டுடலாம்.
நம்ம ஃப்ரை பண்ணும்போது இந்த பூ இதழ்களை எல்லாம் சேர்த்து ஒன்றா சேர்த்துட்டு நம்ம அந்த மாவில் டிப் பண்ணி போடலாம். அதுதான் நல்லாயிருக்கும். திருப்பியும் நான் போடுறேன். இப்போ இந்த பட்சம் அது மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். பாருங்க, ஃப்ரை ஆகிடுச்சு. அதையும் மாற்றிடலாம். வெளியிலெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ள பூ வந்து நல்லா வெந்து இருக்கும். பாருங்கள், நம்ம அகத்திப்பூ பஜ்ஜி சூப்பராக கிடச்சிருக்கு. இந்த வந்து பஜ்ஜி கடையில் வாங்க கிடைக்காது. இந்த அகத்திப்பூ பஜ்ஜி அகத்திப்பூ வாங்க கிடைக்கும். ஆனால் அகத்திப்பூ பஜ்ஜி இங்கெல்லாம் கிடைக்காது வாங்குறதுக்கு. இது நம்ம வீட்டில் தான் பண்ணணும். கொஞ்சம் மாற்றமாக இருக்கட்டுமே, இந்த மாதிரி ஒரு அகத்திப்பூ பஜ்ஜி பண்ணி பாருங்கள். ஸ்நாக்ஸாக நம்ம டீ காஃபி கூட சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. பாருங்கள், நல்ல அகத்திப்பூ பஜ்ஜி நம்மளுக்கு சூப்பராக கிடச்சிருக்கு. Okay, thank you.